Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு முன்னாடி இருக்க தோட்டத்தை எல்லாம் உங்களுக்கு நான் சுற்றி காட்ட போகிறேன். இங்கே வந்து நிறைய செடி மரம் எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ இது எல்லாமே நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இங்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான செடியெல்லாம் நிறைய இருக்கும், நீங்கள் நிறைய பார்த்துருக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஏலக்காய் செடி அதெல்லாம் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அதை தவிர எல்லா செடியுமே இன்றைக்கி வந்து நான் ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இப்போ வாங்க போகலாமா? இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் தோட்டத்தெல்லாம் நிறைய காய்கறியெல்லாம் போட்டிருந்தோம். பீட்ரூட்டு, கேரட்டு, கேபேஜ் இந்த மாதிரி நிறைய போட்டிருந்தோம். அதெல்லாம் எடுத்துட்டோம். அதெல்லாம் என்ன சொல்கிறது,
தேன் தேன்
அதெல்லாம் வந்து விளைஞ்சி எடுத்துட்டோம்.
தேன் இருந்துச்சுல எங்க?
இது வந்து தேன், ஒரிஜினல் தேன்.
ஒரிஜினல் தேன். இங்கே எடுக்கிற தேன், வீட்லேயே எடுத்த தேன் இது.
நல்லா கெட்டியாக இருக்கேவா?
இன்னும் எல்லாம் வெயிலில் வைக்கணும்.
ஓ, இங்கே ஃப்ரீஸ் ஆகிருக்கு போல். குளிர் ரொம்ப அதிகமாக.
தேன் இங்கேயே நம்ம வீட்டிலே எடுத்த தேன் இது. இங்கே பொட்டி வச்சு எடுத்தது.
நம்ம மரத்தில்.
நம்ம பொட்டி வச்சு மொதல் தேன்
ஓ, நம்ம வீட்டில் பெட்டி வாங்கி வச்சு எடுத்திருக்காங்க. அந்த இடத்துல வச்சுருந்தாங்க இல்லையா? ஸோ அதில் மொதல் தேன் எடுத்திருக்காங்க.
மொதல் மகன் தேன் எடுத்து வச்சது.
இப்போ அது வந்து ஃப்ரீஸ் ஆகிருக்கனால அது வெயிலில் வச்சுருக்கோம்.
எத்தனை வருஷம்
அப்புறம் இங்கே பாருங்கள், ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய். ஸோ இதுவுமே ஃப்ரீஸ் ஆகிருக்கு.
ஒரிஜினல் தேனைன்னா ஒரு வருஷத்தில் ஒரு 6 மாதத்துலேயே அது கட்டி கட்டியாகவும் கல்கண்டு மாதிரி ஆயிரும். அந்த தேனில் ஏதாவது கலவர சர்க்கரை பால் இருந்தால் தனியாகவே இருக்கும், கட்டி ஆகாது தனியாக.
கட்டி ஆகாது. அப்போ இதுதான் கெட்டி ஆயிருக்கு.
இதுதான் ஒரிஜினல் தேன்.
இது தேங்காய் எண்ணெய் அதான் இருக்கு தேன்.
அந்த தேன் இருக்குது பாருங்க,
அதுதான் தேனு தான். ஆனால் நான் இப்போ கெட்டியாக இருந்தால் சில பேர் வந்து அது கெட்டு போன தேனுன்னு நினைப்பாங்க. ஆனால் அதுதான் ஒரிஜினல்.
ஒரிஜினல் தேன் கெட்டு கல்கண்டு மாதிரி இருக்கும்.
அதுதான் ஒரிஜினல். சர்க்கரை பால்
சர்க்கரை பால் சேர்த்தாத்தேன் தண்ணியாக இருக்கும், கட்டியே சேராது.
சீனி மாதிரி இருக்கும்.
இது ஒரிஜினல் நம்ம வீட்டிலே எடுத்த தேன் இது.
காட்டுறேன், வீட்டு முன்னாடியே இருக்குது பாருங்கள். இங்கிட்டு லெஃப்ட் சைடில் இருக்குது. தோட்டத்துக்குள்ளே போயிடலாமா? ஃபஸ்ட்டு போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஃப்ரண்ட்லேயே பாருங்கள், சின்ன சின்ன செடியாக வச்சுருக்கோம். இது வந்து காந்தாரி மிளகு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப காரமாக இருக்கும், குட்டியாக இருக்கும், ரொம்ப சின்ன சைஸு. இப்போ தான் வந்து பூவெல்லாம் விட்டுருக்கீங்க பாருங்கள்.
அது பூ இல்லை, காந்தாரி இதில் இல்லை அந்த அளவுக்கு. பின்னாடி வேறு
இதில் வந்து காந்தாரி மிளகே இல்லை. பூ இருக்குது பாருங்கள் அந்த இதில். இப்போ தான் சின்ன சின்ன எல்லோ கலர் பூ இருக்குது. குட்டியாக இருக்கும், ஆனால் பயங்கர காரமாக இருக்கும். அது இது பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகாய் இப்படி தான் வளையும், இப்படி இல்லாமல் நட்டமாக இருக்கும். அதை நான் காட்டுறேன், பின்னாடி இருக்குது செடியெல்லாம்.
இந்த பூ மருந்து உதவும். இந்த பூவு இது ஒரு முள்ளு பூவு.
மருந்து கொதவு.
முள்ளு பூ இந்த முள்ளெல்லாம் இருக்குது பாருங்க. அதனால் இதுக்கு முள்ளு பூவு. அதனால் இது மருந்து உதவும். இது ரோஜா பூவு.
இது ரோஜா செடி.
பாசி பாசி இந்த இதில் வந்து ஒரு நல்ல ஒரு கலராக காப்பி கலராக சங்கு மாதிரி ஒரு நல்ல பாசி கிடைக்கும் இந்த செடியில்.
பாசினாவா?
இந்த சோத்து கத்தாழை
அடுத்து கத்தாழை, சோத்து கத்தாழை செடி இருக்குது. அப்புறம் இந்த சைடு வந்து ரோஸ் செடி, பித்தி பூவாம். அதுக்கப்புறம் இங்கிட்டு சின்ன சின்ன செடி, டேபிள் ரோஸு,
பித்தி பிச்சி பிச்சி பித்தி இல்லை பிச்சி பிச்சி பூ.
பிச்சி பூ, பிச்சி பூ இங்கே பாருங்க.
பிச்சி பூ அங்கே இருக்கு எனக்கு ஒன்றும்
அப்புறம் குட்டி குட்டி செடி, மிளகெல்லாம் காய வச்சுருக்கோம் பாருங்க. அதுக்கப்புறம் இது வந்து சாமந்தி பூ, அந்த செடி. அப்புறம் இங்கே ரோஸ் செடி இருக்குது, வெள்ளை ரோஸு.
ரோஸ், இது வெள்ளை ரோஸு.
அப்புறம் ரோஸ் செடியே நிறைய வெரைட்டி இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக ரோஸ் செடி தான். அதுக்கப்புறம் இது
இது மருந்து உதவுற பூ தான் இந்த பூவு.
இது வந்து ரொம்ப அழகான பூ. இந்த பூ இது நல்லா பார்க்க அழகு கலரு. துத்தி பூ தான் இது எனக்கு.
அது தெச்சி பூ தான்.
இது தெச்சி பூ தான்.
இது வந்து பச்சலைன்னு சொல்லுவாங்க. இது சீர் பச்சலை.
சீர் பச்சலை. ஆமாம், இது வந்து சீர் பச்சலை. இந்த பச்சலை மருந்து குதவுன பச்சலை. சின்ன பிள்ளைகளுக்கு வாந்தி வகுத்தால போனால் இதை எடுத்து நம்ம கசக்கி கையிலையோ இல்லை காலில் மூஞ்சிலெல்லாம் துவட்டி நல்லா கசக்கி துணியில் வச்சு கட்டிட்டோம்னா சாக போகிற குழந்தை கூட இதில் பழச்சிரும்.
பச்சலை இது பாருங்களேன். இங்கே பக்கத்தில் வரும்போதே இதோட வாசனை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இந்த பச்சலை வானமாக
இதை காட்டுங்க எப்படி இருக்குது.
இது ஒரு பயங்கர மனம்,
சீர் பச்சலை இங்கே வரும்போதே ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு வாசனை இருக்குது.
ஒரு வாடை.
இந்த இங்கே இருக்குது பாருங்கள் காந்தாரி செடி. இங்கே பாருங்கள், இதுதான் காந்தாரி மிளகுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள் காயெல்லாம் இந்த இங்கே இருக்குது. இந்த பாருங்க,
இது ஆயுர்வேத குணம் இருக்குன்னு.
சுகருக்கெல்லாம் ரொம்ப நல்லது இந்த பச்சை மிளகா. ரொம்ப காரமாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா மற்ற பச்சை மிளகாவோட இது வந்து யூஸ் பண்ணும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
அந்திவேத செடி இருக்குது.
அடுத்தது இந்த சைடுமே பாருங்கள், ஸ்டார் மிளகான்னு மிளகா இருந்தது, அது காய் இல்லை.
இந்த ஸ்டார் மிளகா இருந்துச்சு, எங்க அது?
இது ஃபுல்லாகவே இப்போ காந்தாரி தான்.
காந்தாரி உருண்டை மிளகா.
இங்கே இருக்கு பாருங்க உருண்டை மிளகா, இந்தா பழமாக இருக்குது
உருண்டை மிளகா வந்து இங்கே இருக்குது. அது நார்மல். இந்த காந்தாரியில் கொஞ்சம் பெருசு.
பெருசா.
நான் சொல்கிறது இந்த இங்கே உண்டை மிளகா உருண்டை உருண்டையாக இருக்குது வரேன்.
இந்த
இந்தா இந்தா இங்கே இந்தா இந்தா
அந்த ஒரு பழம் இருக்குது பாருங்க.
இந்த
இந்தா இங்கே இருக்குது. ஒரு பழம் இருக்குது.
ம்.
இப்போ வந்து காய் வராமல் இருக்குது பச்சை மிளகாய் எல்லாம்.
இந்த இதுதான் பாசிந்தா, பாசிந்தா போட்டுருக்கு. இந்த இதுக்குள்ளே இருக்கும் பாசிந்தா இதுக்குள்ளே.
இது வந்து பாசின்னு சொல்லுவாங்க பூ.
இந்த இதுக்குள்ளே பாசி இருக்கும். இது இந்த சைடு, இந்த சைடு, இந்த சைடு பாசி இருக்கும்.
சைடு சைடில் பாசி ஃபுல்லாக இருக்கும். இப்போ தோட்டத்துக்குள்ளே
இது வந்து இது ஓம இலை. இது ஓம இலை.
பனிநீர் குறுக்காம
பனிக்குறுக்க இலைன்னு சொல்லுவாங்க. சளி பிடிச்சா நல்லது.
ஆமாம், பெரிய ஆளுகளும் இது வேக வச்சு நல்லா மஞ்சள் சீரகம் மல்லி எல்லாம் போட்டு வேக வச்சு இஞ்சி எல்லாம் போட்டு கஷாயம் குடிக்கலாம்.
இது வாசனை.
காய்ச்சலுக்கு மண்டை வலிக்கு ரொம்ப நல்லது.
இது தைல வாசனை வருது, செமையாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது.
ஓமம் ஓமம்
இது ஓமம், ஓம வாட்டர்னு சொல்லுவாங்க. இதில் தான் தயாரிக்கிறாங்க போல். ஓம வாசனை நல்லா சூப்பராக இருக்குது. அப்புறம் இப்போ தோட்டத்துக்குள்ளே போயிடலாமா? தோட்டத்துக்குள்ளே என்ட்ரு ஆன உடனே இந்த இடத்துல இது என்ன கீரைவா?
முட்டைக்கோஸ்.
இது வந்து முட்டைக்கோசு, இலைக்கோசுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இலையை மட்டும் பறித்து அப்படியே கீரை மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். முட்டைக்கோஸோட ஃப்ளேவர் இதில் கொஞ்சம் இருக்கும்,
ம்.
அந்த தண்டு சாம்பார்
நல்லாயிருக்கும். இந்த தண்டு, இந்த இதோட இலையை வந்து கீரை வச்சுட்டு கீரை பொரியல் மாதிரி, இந்த தண்டு வந்து நம்ம சாம்பார்லலாம் போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இது
இது வந்து மல்பெரி செடி. இந்த பட்டு நூல் புழு இருக்குல்ல, அது வந்து இந்த செடியில் தான் வளர்க்குறாங்க.
பட்டு
இந்த இலையில உட்காந்து இந்த இலையெல்லாம் வந்து அது சாப்பிட்டு இந்த செடியில் தான் அது வளருமே.
இந்த இலையை தான் சாப்பிடுவோம். இதோட பழமே நல்லா
ஆமாம், இந்த பழம் இதில் வர பழமுமே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து இப்போ குட்டி குட்டி பழமாக காயாக இருக்குது. ஸோ இதில் தான் வந்து
பெரிய மரமாக ஒரு ஓரளவுக்கு நல்லா பெரிய மரம் அதில் தான்.
ஆமாம், இது ரொம்ப இப்போ ஓரளவு குச்சி மட்டும்தான் வச்சது, ஆனால் பெரிய மரம் மாதிரி ஆயிடுச்சு. இந்த இலையில அந்த பட்டு நூல் புழு இருக்கு இல்லையா, அது வந்து உட்காந்து இந்த இலையை தான் சாப்பிடும். இப்போ உள்ளே வந்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக கீரையாக இருக்குது பாருங்கள். இந்த கீரை பொன்னாங்கண்ணி கீரை, இது ஃபுல்லாக எவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்க. எல்லாம் நாங்கள் வந்து கொஞ்சம் தான் போட்டோம், அதே பரவி பரவி இவ்வளோ தூரத்துக்கு வந்துருச்சு.
இது புதினா.
இந்த புதினா கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து சாத்துக்குடி மரம்.
சாத்துக்குடி.
இது வந்து நிறைய டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நிறைய சாத்துக்குடி பறித்து ஜூஸ் எல்லாம் போட்டுட்டோம். இப்போயுமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சின்ன காயாக இருக்குது, குட்டி காயாக வளர்ந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் மரம். இங்கே பாருங்கள், இது வந்து ஓயவே ஓயாது, காய் வந்துட்டே இருக்கும். இப்பயுமே நிறைய பறிச்சதுக்கப்புறமும் பூ பூத்துருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, மரத்துலேயே வந்து பழுத்துருக்கு, சூப்பராக இருக்குது. இதை வந்து பறித்து ஊறுகாய், எலுமிச்சம்பழம் ஊறுகாய் போட்டால் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய காய் இருக்குது, நிறைய பிஞ்சுமே இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, ஆமாம், இங்கே பாரு, குட்டி குட்டி இது பாருங்க, எலுமிச்சம்பழத்தோட பூவு, காயோட பூ வந்திருக்கு. நிறைய குட்டி குட்டி காயாக இருக்குது. பெரிய பெரிய பழமெல்லாம் பறிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து கோவக்காய் கொடி போட்டிருக்கோம். இங்கே வந்து கோவக்காய் கொடி வந்து இங்கே போட்டிருந்தோம் நாங்கள், பந்தல் மாதிரி. அது போட்டு அது வந்து ஓஞ்சி அது வந்து காய் வந்து குட்டி குட்டியாக, அது வந்து சைஸில் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கவும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையான அளவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டுட்டோம். இப்போ ஃபுல்லாக வந்து காஞ்சி போயிடுச்சு. இன்னும் வந்து இதை எடுத்துகிட்டு திரும்ப வேறு காய் போடணும்.
வேற என்ன இந்த கொடியை தான் ஏற்றி விடணும்.
ஆமாம், இப்போ இந்த கொடியெல்லாம் காஞ்ச இது க்ளீன் பண்ணிவிட்டு இந்த கொடியை தான் திரும்ப இது கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் இதை வந்து அது கூட ஜாயின் பண்ணி விட்டுறணும்.
படர்ந்து வந்துட்டு நல்லா படரும்.
அடுத்து இந்த சைடு வாங்க.
சேரி மரம், சேரி மரம், மாதுளை மரம்.
அடுத்து இந்த சைடு வந்து இது வந்து செரி பழம்னு சொல்லுவாங்க. இது வந்து குட்டியாக பிங்க் கலரில் இருக்கும், புளிப்பாக இனிப்பாக ரெண்டு டேஸ்ட்லேயும் இருக்கும், சூப்பராக இருக்கும். சீசன்னா இந்த மரம் ஃபுல்லாக பழமாக இருக்கும். இப்போ 1-2 பழம் இருக்கான்னு தெரியலை. அந்த ஒரு பழம் இருக்குது தெரியுது, கேமராவில் தெரியுமான்னு தெரியல. அங்கே பாருங்கள், கேமராவில் தெரியல.
கேமராவில் தெரியாது.
1-2 பழம் இருக்குது, புளிப்பாக சூப்பராக இருக்கும். சீசன் அப்போ இந்த மரம் ஃபுல்லாக பழமாக இருக்கும். நிறைய கொட்டி கீழெல்லாம் கிடைக்குங்க, அதெல்லாம் எடுத்து சாப்பிடுவோம். பக்கத்துலேயே வந்து மாதுளை மரம் இருக்குது. இதுலேயுமே காயெல்லாம் வந்து மாதுளம் பழம்லாம் பறிச்சிட்டோம் நாங்கள். இதுவுமே குட்டியாக இருந்துச்சு, நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு இப்போது. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது ஒரு வகையான வெரைட்டி பச்சை மிளகா. இங்கே பாருங்க, இந்த பச்சை மிளகா பேர் என்னங்க?
இது காந்தாரி மிளகாயில கொஞ்சம்
இது குட்டியாக காந்தாரி மிளகுன்னு சொன்னேன்ல, அதோட கொஞ்சம் பெரிய சைஸு. இதுவுமே வந்து காரம் அந்த அளவுக்கு இருக்கும். இது ஒரு வெரைட்டி. அதுக்கப்புறம்
இது கொடி தக்காளி, சின்ன சின்ன குட்டி குட்டி தக்காளியாக இருக்குது.
கொடி தக்காளி இருக்குது. ஆமாம், ரொம்ப தக்காளி இல்லை.
அதில் இருக்கு தக்காளி இருக்குது காட்டு. இது நான் பார்த்தேனே,
இந்த
ரொம்ப இதோ தக்காளி, சின்ன சின்ன தக்காளி இவ்வளோ.
இது வந்து இங்கே பாருங்க, சைஸே இவ்வளோ தான் இருக்கும். இதுக்கு மேலே இது பெருசாகாது, நல்லா குட்டி குட்டி தக்காளியாக வரும். அதுக்கப்புறம் இது காந்தாரி செடி. இங்கே வீடு சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நிறைய காந்தாரி செடியாக இருக்கும். ஏன்னா காந்தாரி மிளகு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இந்த தயிருக்கு, அப்புறம் இந்த கப்பக்கிழங்கு இருக்குல்ல, அதை வேக வச்சு மிக்ஸ் பண்ணும்போது இந்த காந்தாரி மிளகு செம்ம காம்பினேஷன். அப்புறம் இது வந்து அச்சங்கான்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க,
18 மணின்னு சொல்லுவாங்க. 18 இருக்கும் மணி.
18 மணி அச்சங்கா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இங்கே பாருங்கள் நிறைய வந்திருக்கு. இது மூணுமே அச்சங்கா கொடி. இங்கே பாருங்கள் பிஞ்சாக இருக்குது, நிறைய பிஞ்சு இருக்குது. இங்கே பாருங்கள் குட்டியாக க்யூட்டாக இருக்குது அழகாக. அப்புறம் இதுவுமே அதே காந்தாரி செடி, இங்கேயுமே காந்தாரி செடி தான் இருக்குது.
நிறைய இதுக்கெல்லாம் ஒரு 3-4 வயசு.
இது வந்து நம்ம வந்து இந்த காந்தாரி செடி இப்போது தானாக வந்து இங்கே அதுவாக வளர்றது நிறைய. ஏங்க இது ஃபுல்லாக மேக்ஸிமம் வந்து நம்ம
இல்லை, நட்டு வச்சு மேடம் பழமே விழுந்து இதாகும்ல விழுந்துனே.
ஒன்று ரெண்டு வந்து நம்ம நட்டு வச்சாலும் இது வந்து காய் பழுத்து அதோட சீட்ஸ் எல்லாம் கீழே விழுந்து தானாக வந்து நிறைய முளைக்கும். வீடு சுற்றிலும் இருக்குது, தோட்டத்துக்கு வெளியில் பின்னாடி நிறைய சைடில் இங்கே வந்து காந்தாரி மிளகு வந்து நிறைய இருக்குது. இங்கே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். காரமாக இருக்கும், ஆனால் அது காரமாக இருந்தாலும் அதோட டேஸ்ட்டே வந்து நார்மல் பச்சை மிளகாவோட இது கொஞ்சம் வித்தியாச டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இதுதான் எங்களுடைய தோட்டம். எங்கள் தோட்டத்தில் உள்ள எல்லாத்தையும் செடியெல்லாம் சுற்றி காட்டிட்டேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ சிம்பிளாக எங்களுக்கு அளவாக கொஞ்சமாக செடி வச்சு சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். தண்ணிக்கெல்லாம் இங்கே பஞ்சமே இல்லை. சரி ஓகே, எங்கள் தோட்டத்தெல்லாம் சுற்றி பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.